வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இனிப்பான பிரச்சனையை பார்க்க போகிறோம். அது என்ன? திருப்பதி லட்டு பிரச்சனை தான். சரி, திருப்பதி லட்டுக்கும் மற்ற லட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நம்ம வீட்டில் பண்ணுற லட்டு வேறு, திருப்பதி லட்டு வேறு. திருப்பதியில் ரெண்டு சைஸில் பண்ணுறாங்க லட்டு. ஒன்று பெரிய பால் மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து கிரிக்கெட் பால் மாதிரி இருக்கும். இது டூ டைப்ஸ் ஆஃப் லட்டு தான் அங்கே பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் பண்ணுற லட்டில் வந்து கடலை மாவு இருக்கும். அந்த பூந்தி மாதிரி முதல்ல பண்ணி அதில் வந்து சர்க்கரை பாகுல உள்ளே போட்டு கீ எல்லாம் போட்டு பண்ணுவோம். அது வேறு லட்டு. ஆனால் திருப்பதி லட்டை பொறுத்தளவில் இது எல்லாரும் பக்தர்கள் வந்து ஏழுமலையான திருப்பதி வெங்கடேஸ்வரரை கும்பிட்டுட்டு போகிறப்போ அந்த லட்டை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்தி. அதனால ஒரு நல்ல குவாலிட்டி கீ, தரமான நெய் வேண்டும் அப்படிங்கிறதுனால இது ஒரு இ டெண்டர் மூலமாக ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஒரு தடவை இதை விலைக்கு வாங்குறாங்க. ரொம்ப நாளாகவே வந்து நந்தினி அப்படிங்கிற ஒரு டெய்ரி, அது கர்நாடகாவில் ஒரு ஃபேமஸ் டெய்ரி, அவங்க தான் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய தலைவர் ஜெகன் ரெட்டி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி அந்த நந்தினியை ஸ்டாப் பண்ணிட்டு டெண்டரை விட்டுட்டு எல் ஒன் யார் லோயஸ்ட் பிட்டிங்கோ அவங்கள எடுத்தாங்க. அப்படி வர்றப்ப திண்டுக்கல்ல இருந்து ஒரு டெய்ரி யூனிட் வந்து இந்த கீயை சப்ளை பண்ணினாங்க. திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சர் ஆன பின்னாடி இந்த ஜூலை மாசத்திலிருந்து மீண்டும் நந்தினிடமிருந்து இந்த நெய் வாங்கினாங்க. அப்புறம் இதற்கு முன்னாடி ஒரு சர்ச்சை வந்துச்சு, இது மாதிரி குவாலிட்டியெல்லாம் இல்லை, தரமான லட்டு இல்லை, டேஸ்ட் மாறி போச்சு அப்படின்ட்டு. அதனால இது என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே இந்த திண்டுக்கல்லிருந்து வரவழைக்கப்பட்ட நெய்யின் மூலமாக அந்த உருவாக்கப்பட்ட லட்டை பரிசோதனைக்கு அனுப்புனாங்க. எங்கே அனுப்பிச்சாங்க? குஜராத்தில் வந்து நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் ஒரு லேப் இருக்குது. அந்த லேபுக்கு பேரே காஃப். காஃப்னா கண்ணுக்குட்டி. இது வந்து C A L F, centre for analysis in learning livestock and food அப்படிங்கிறது லேப். அந்த லேபில் இந்த லட்டை பரிசோதனை பண்ணனதில் அனிமல் ஃபேட் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அனிமல் ஃபேட்? ஒன்று வந்து பீஃப், அடுத்து வந்து பன்றியினுடைய கொழுப்பு, மாட்டினுடைய கொழுப்பு, பாம் ஆயில், அப்புறம் ஃபிஷ் ஆயில், இதெல்லாமே இருந்ததாக சொல்கிறாங்க. இதை வந்து ஆந்திராவினுடைய முதலமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய பையன் வந்து ஐடி மினிஸ்டராக இருக்கார், நர லோகேஷ். அவரே ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இவங்க இதில் மட்டும் கிடையாது, அன்னதானம் பண்ணுறதுலையும் நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. இப்படி அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இந்த national dairy development board Gujarat வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாமே இருக்குது, ஒரு குறைந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல வெட்டினரியன்ஸ் எல்லாம் கேட்குறப்போ, சில நேரங்களில் இந்த மாடுகள் வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ் அல்லது அந்த இரையை வந்து உண்க உண்கின்ற பொழுது இது மாதிரியான பொருட்கள் பாலில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் லேப்ல வந்து இது அடல்ட்ரேட்டட் கீயா இருக்குமோ, கலப்படம் செய்த நெய்யாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அதனால திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன பண்ணாங்க, திண்டுக்கல்ல இருந்து வாங்குறதை நிறுத்திட்டு இப்போ மீண்டும் கர்நாடகா டெய்ரி கார்பரேஷன் நந்தினிட்டு தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நந்தினிலேயே வந்து A one milk, A two மில்க்னு இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும் A one milk, A two அப்படின்னா என்னன்ட்டு. ஏ ஒன் அப்படிங்கிறது வெளிநாட்டு மாடுகளினுடைய வாலிலிருந்து வருகின்ற நெய் ஏ ஒன் கீ. அந்த பால் ஏ ஒன் பால். அது வெளிநாட்டில் இருக்கிற பிரீட் என்னது, ஹோல்ஸ்டைன், ஃபிஷியன், இந்த மாதிரி மாடுகள் தான் வந்து வெளிநாட்டு மாடுகள். ஏ டூ அப்படிங்கிறது நம்முடைய லோக்கல் தேசி பிரீட்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா அந்த சிந்தி மாடுகள், இது போன்ற லோக்கல் கவுஸ், இதிலிருந்து வருகின்றது A two. Alpha one, alpha two, அந்த புரோட்டீனை வச்சு அந்த கேசின் புரோட்டீன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை வைத்து வந்து தரம் பிரிக்கிறாங்க ஏ ஒன் ஏ டூன்ட்டு. இந்த கீ ஏ ஒன் கீயா ஏ டூ கீயா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. திருப்பதியில் ஒரு மாசத்துக்கு வந்து நாற்பத்தி இரண்டாயிரம் கிலோ நெய் தேவைப்படுகிறது. வருஷத்திற்கு அஞ்சு லட்சம் கிலோ கீ தேவைப்படுது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் லட்டுகள் வந்து தயாரிக்கப்படுகின்றன திருப்பதியில். இந்த மூன்றரை லட்சம் லட்டுகள் தயாரிப்பது ஒரு நாளைக்கு. ஒரு மாசத்துக்கு தேவையான மூலப்பொருள் எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோ பியூர் கீ வேணும், இருபத்தி ரெண்டாயிரம் கிலோ முந்திரி பருப்பு வேணும், பதினையாயிரம் கிலோ உலர் திராட்சை, ரெய்சின்ஸ் சொல்லி ஆங் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அப்புறம் ஐயாயிரம் கிலோ ஏலக்காய். இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் திருப்பதி லட்டு. இந்த லட்டை அங்கேயே இருக்கிற குக் வந்து செய்கிறாங்க. டிடிடின்னு சொல்லுவாங்க, திருப்பதி திருமலா தேவஸ்தானம். இதுதான் வந்து எல்லாத்துக்குமே பொறுப்பு. அதுக்கு ஒரு சேர்மன் இருப்பாங்க, ஒருத்தர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இருப்பாங்க. நீங்கள்லாம் போயிருப்பீங்க. ஒரு சில விஐபி தர்ஷன் போவாங்க, பிரேக் தர்ஷன் போவாங்க. சாதாரண ஏழை மக்கள் எல்லாமே வந்து க்யூவில் நின்றுட்டு இருப்பாங்க மணிக்கணக்கில். இவங்க ஐநூறுரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போக முடியும். அதில் அதிகாரிகளுக்கும் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்படி அந்த கோவில் வந்து ஒரு பணக்காரர் கோவிலாக கருதப்பட்டாலும் அதிகமாக வர்றது யாருன்னா ஏழைகள் தான். அங்கே வராத ஆட்களே கிடையாது. அரசியல்வாதிகள் வருவாங்க, மிகப்பெரிய பிஸ்னஸ்மென் அம்பானி, ஆதானி எல்லாருமே வந்துட்டு போகிறாங்க. வெளிநாட்டிலிருந்து வர்ற தலைவர்கள் கூட இங்கே வர்றாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஸ்ரீலங்காவிலிருந்து பிரைம் மினிஸ்டர் கூட இங்கே வந்துட்டு போனார். அது வந்து ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவிலாக கருதப்படுகின்றது. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு கோவிலில் திருப்பதி லட்டு அல்லது ஸ்ரீவாரி லட்டு அப்படின்னு அழைக்கப்படுகின்ற அந்த ஒரு தெய்வீக லட்டை ஏன் இப்படி செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை. இதில் வந்து ஒய்எஸ்ஆர் பார்ட்டியினுடைய தலைவர் ஜெகன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, இது வந்து அரசியல் காரண காரணத்திற்காக வீண் பழி போடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்தில் ஜெகன் ரெட்டியினுடைய சிஸ்டர் திருமதி ஷர்மிளா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆந்திராவில் எந்த டெவலப்மெண்ட் நடக்கல, எதுவுமே உருப்படியா இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இந்த லட்டு வந்து ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் டேக் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜிஎல் டேக். இந்த ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் டேக் படி அந்த திருப்பதி லட்டை வேற யாருமே செய்ய முடியாது. இந்த திருப்பதி லட்டை வந்து சென்னையில் செஞ்சுட்டு இதே மாதிரி நெய், ஏலக்காய், உலர் திராட்சை, முந்திரி பருப்பெல்லாம் போட்டு அதே மாதிரி செஞ்சால் அது திருப்பதி லட்டு கிடையாது. அதனால தான் அந்த பகுதிக்கு அடையாளமாக ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் டேக் அப்படின்னு கொடுக்குறாங்க. அது வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அறிவுசார் சொத்துரிமை. இதை வேற யாருமே செய்ய முடியாது. உதாரணமாக திருநெல்வேலி அல்வா. அந்த திருநெல்வேலி அல்வா அப்படிங்கிறது அந்த பகுதியில் தான் செய்ய முடியும். அவர்கள் செய்வது தான் ஒரிஜினல் அல்வா. இப்படி மணப்பாறை பொருட்கள், இந்த மாதிரி பல்வேறு ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் டேக் இருக்கு, நிறைய பொருட்களுக்கு இருக்கு. காஞ்சிபுரம் சில்க்ஸ் இது போன்றவெல்லாம். இது எதுக்காகனா இதை எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, இதனுடைய தனித்தன்மை தனித்துவம் போய்விடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் டேக் கொடுக்கறது. இது எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுலேயே வருது. அதனால் இது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த லட்டு சர்க்கரை நோயாளிகள் கூட விரும்பி சாப்பிடுகின்ற லட்டு தான் திருப்பதி லட்டு. இதில் வந்து இவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சை வந்திருப்பது இந்த இனிப்பான லட் லட்டிற்கு ஒரு கசப்பான அனுபவம் தான் சொல்ல முடியும். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கலப்படம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உண்மையிலேயே சொல்லப்போனால் நிறைய பொருட்களில் வந்து கலப்படம் இருக்கின்றது. இந்த கலப்படத்தை தடுப்பதற்காகவே பல பிரிவுகள் இருக்கின்றன. இது முடக்கி விடப்பட வேண்டும். மக்களுடைய உயிரில் விளையாடக்கூடிய விஷயம் அது. இந்த கலப்படமே இருக்கக்கூடாது. கலப்படம் இல்லாத பொருட்கள், களவில்லாத சமூகம், கலப்படம் இல்லாத எண்ணம், இதுதான் நம்மை முன்னேற்றும். இது போன்ற விஷயங்கள் பக்தர்கள் வரக்கூடிய இடங்கள், புனித இடங்கள், அந்த புனித இடங்களிலே லஞ்சத்திற்கும் இது போன்ற குளறுபடிகளுக்கும் ஏமாற்றுக்களுக்கும் இடம் கொடுக்கவே கூடாது.